திரட்டிய நிதியிலிருந்து பணத்தினை விடுவிப்பதற்கான அதிகாரத்தை வழங்கும் போது நிதி அமைச்சரினால் கையொப்பமிடுகின்ற ஆவணம் எப்பெயரால் அடையாளப்படுத்தப்படுகின்றது? சின்ன விஷயம் உங்களுக்கு. ஆனா நான் அந்த கேள்வியோடு இணைந்துதான் MCQ அப்படித்தான் கேட்கலாம். அதில் 2 3 4 விடயங்களுக்குரிய கேள்வியாக எப்படி அமையும் என்பதை நாங்க இதனோட தொடர்ச்சியா பார்க்கலாம். அதனால் நான் அதை இரண்டாவது மாதிரி வினாத்தாளுக்குள்ள இது ஒரு கேள்வியை தூக்கி வச்சிருக்கேன். எது எப்படி இருந்தாலும் அதை நாங்க 2 தடவை கதைத்தாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது, கதைச்சு விட போறோம். அப்ப அதாவது கேள்வி என்னென்றால், திரட்டிய நிதியத்திலே இருந்து பணத்தை விடுவிக்கணும் என்று சொன்னா அதற்கு அதிகாரத்தை வழங்கக்கூடிய விடயம் நிதி அமைச்சருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அரசியலமைப்பு சட்டம் 150 உறுப்புரை 150 முதலாம் இரண்டாம் பிரிவுகள். அரசியலமைப்பு சட்டம் 150 முதலாம் பிரிவு நிதி அமைச்சரால் ஆணை சீட்டொன்று பிறப்பித்தால் தவிர செலவு செய்வதற்கான நிதியை விடுவிக்க முடியாது அப்படி என்பதை பற்றி சொல்லு. இரண்டாவது, அப்படி ஆணை சீட்டொன்றை நிதி அமைச்சர் பிறப்பிக்க வேணுமாக இருந்தால் அதற்கு பாராளுமன்றம் அனுமதித்திருக்க வேண்டும் என்று சொல்லும். அப்ப முதலாம் பிரிவு நிதி அமைச்சர் ஆணைச்சீட்டை பிறப்பிக்க வேண்டும் என்பதை பற்றியும், அதனுடைய இரண்டாவது பிரிவு ஆணைச்சீட்டிற்கு பாராளுமன்ற அனுமதி வேண்டும் என்பதை சொல்லும். பாராளுமன்றம் அனுமதித்தா மட்டும்தான் நிதி அமைச்சரால் கூட ஆணைச்சீட்டை பிறப்பிக்க முடியும். அந்த என்ன ஆணைச்சீட்டு நமக்கு தெரியும். ஒதுக்கீட்டு அதிகார சட்டம் நிதி பிரமாணம் 58 அதனுடைய உபபிரிவு 4 நமக்கு சொல்ல வருகின்ற முக்கியமான ஒரு செய்தி ஒதுக்கீட்டு அதிகார சட்டம். ஒதுக்கீட்டு அதிகார சட்டம். இந்த ஒதுக்கீட்டு அதிகார சட்டம் நிறைவேறுவதற்கு முன்பு நாங்க ஒரு முக்கியமான விடயம் தெரிஞ்சிருக்க வேணும். அதுதான் நிதி பிரமாணம் 58 மூன்றாவது பிரிவு சொல்ல வருகின்ற குழு நிலை திருத்தம். குழு நிலை திருத்தம். இந்த குழு நிலை திருத்தத்துக்கு முந்திய ஒரு விடயம் 58ஆம் நிதி பிரமாணத்துடைய இரண்டாவது பிரிவு சொல்ல வார செய்தி ஒதுக்கீட்டு சட்ட மூலம்.
ஒதுக்கீட்டு சட்ட மூலம். இதற்கு முந்தைய செய்தி 58(1) சொல்ல வருகின்ற செய்தி, பாராளுமன்றத்தில் ஒதுக்கீடுகளை சமர்ப்பித்தல். 4 செய்தியை விளங்கிக் கொள்ளுங்கள். அது எங்கேயோ ஒரு இடத்துல உங்களுக்கு பயன்படக்கூடியதாக இருக்கும், தேவைப்படக்கூடியதாக இருக்கும், புரிந்து கொள்வதற்கு அவசியமானதாக இருக்கும். ஒரு பாராளுமன்றத்தில நாங்க ஒரு விடயத்துக்கு அனுமதி பெற வேணும்னா நிதி அமைச்சர் என்ன செய்வார்? அரசியலமைப்பு சட்டத்தினுடைய உறுப்புரை 152க்கு அமைவாக அவர் எல்லா திணைக்களங்களினாலும் தயாரித்த அந்த வரவு செலவு திட்ட மதிப்பீட்டை சமர்ப்பிப்பார். அதுதான் அரசியலமைப்பு சட்டம், சாரி, நிதி பிரமாணம் 58னுடைய முதலாவது பிரிவு சொல்ல வருகின்ற பாராளுமன்றத்தில் ஒதுக்கீடுகளை அனுமதி பெற்றுக் கொள்வதற்காக நிதி அமைச்சர் சமர்ப்பிப்பதாக இருக்கும். அவ்வாறாக நிதி அமைச்சர் சமர்ப்பிக்குகின்ற அந்த விடயம் இரண்டு முக்கியமான விடயங்களை எதிர்பார்த்து அவர் சமர்ப்பிக்க. ஒன்று, உள்நாட்டில செலவுகளை செய்வதற்குரிய அதிகாரத்தையும் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் அத்தகைய செலவுகளுக்கு போதுமாக உள்நாட்டில இருந்து பணத்தை சேகரிக்க முடியாத போது கடனாக உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பெற்றுக்கொள்வதற்கு அனுமதியை பெற்றுக்கொள்வதற்காக அவர் சமர்ப்பிக்கின்ற அந்த விடயம்தான் ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் என்று சொல்லுவோம். அப்ப ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் என்றது என்ன? ஒரு நிதியாண்டின் போது மேலதிகமாக தேவைப்படுகின்ற நிதியை உள்நாட்டிலிருந்தோ வெளிநாட்டிலிருந்தோ கடனாக பெற்றுக்கொள்வதற்கும் அந்த நிதிகளை அந்த ஆண்டிற்குள் செலவு செய்வதற்கான அனுமதியை பெற்றுக் கொள்வதற்காகவும் பாராளுமன்றத்தில அனுமதிப்பதற்காக நிதியமைச்சரால சமர்ப்பிக்கின்ற அந்த சட்ட மூலத்தை நாங்கள் சொல்லுவோம் ஒதுக்கீட்டு சட்ட மூலம் என்று சொல்லுவோம். இந்த ஒதுக்கீட்டு சட்ட மூலத்தினுள் பல்வேறுபட்ட மதிப்பீடுகள் இருந்தாலும் சிலவற்றுக்கான மதிப்பீடுகள் இல்லாத விதமாக அந்த வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டிருந்தால் அந்த அத்தகைய விடுபட்ட செலவுகள் கட்டாயம் அந்த நிதியாண்டிற்குள் செய்தே ஆக வேண்டும் என்று உணர்கின்ற பொழுது அத்தகைய விடுபட்ட செலவுகளை அமைச்சரவையினுடைய அந்த முன்னிலையில அந்த விடயத்தை நாங்க சேர்த்து கொள்ளுதல், அந்த விடயத்துக்கு அனுமதி பெறுதல், அந்த அபார அனுமதி பெற்று ஏற்கனவே இருக்கக்கூடிய வரைவு வரவு செலவு திட்டத்தோடு இணைத்துக் கொள்வதற்காக பெற்றுக்கொள்கின்ற அனுமதியை நாங்க சொல்லுவோம் குழு நிலையில் திருத்தம்.
குழுநிலை திருத்தம் என்றால் ஏற்கனவே இருக்கக்கூடிய வரவு செலவு திட்ட வரைவு மதிப்பீட்டிற்கு சிலவற்றை நாங்க சேர்க்க வேண்டிய அத்தியாவசியம் என கருதிய ஒன்று விடுபட்டிருந்தால் அல்லது விடுபட்ட ஒன்று அத்தியாவசியம் என கருதப்பட்டால் அவற்றை சேர்த்துக் கொள்வதற்காக நாங்கள் செய்து கொள்கின்ற திருத்தம், அமைச்சரவையில் ஏற்படுத்திக் கொள்கின்ற திருத்தம் குழுநிலை திருத்தம் என்று சொல்லும். இவ்வாறான ஒதுக்கீட்டு சட்டம் மூலமும் குழுநிலை திருத்தமும் பல்வேறுபட்ட வாசிப்புகளுக்கு பின்னர் பாராளுமன்றத்தில வாக்கெடுப்புக்கு விடப்பட்டு அவை வெற்றி பெற்றிருந்தால் வெற்றி பெற்ற விடயத்தை உறுதிப்படுத்தி அரசியலமைப்பு சட்டம் 80 அதனுடைய உபபிரிவு 1 பிரகாரம், அரசியலமைப்பு சட்டம் 80 அதனுடைய உபபிரிவு 1 பிரகாரம் சபாநாயகருக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடியதான அதிகாரம் தான் அது ஒப்பமிட்டால் அந்த சட்டம் மூலம் சட்டமாகும், ஒதுக்கீட்டு சட்டமாகும். ஏன் இதை இங்க கதைச்சு கொண்டிருக்கேன், அதான் முக்கியம். இந்த ஒதுக்கீட்டு அதிகார சட்டம் வெறுமனே செலவு செய்வதற்கான அதிகாரத்தை வழங்காது. நல்லா புரிஞ்சு கொள்ளணும். இந்த ஒதுக்கீட்டு அதிகார சட்டமானது செலவுகளை செய்வதற்கான அதிகாரத்தை தானே வழங்காது. நான் சொல்லல, FR 58 4ஆம் பிரிவு சொல்லு. அப்படின்னு என்ன பொருள் என்றால், இந்த ஒதுக்கீட்டு அதிகார சட்டத்தை நிறைவேற்றினாலும் அத்தகைய நிறைவேற்றப்பட்ட ஒதுக்கீட்டு அதிகார சட்டத்தில் உள்ள அந்த ஒதுக்கீட்டினை விடுவிப்பதற்கு நிதி அமைச்சரால் ஒப்பமிட்டு வழங்குகின்ற ஆணைச்சீட்டு என்கின்ற அதிகாரம் வேண்டும் என அரசியலமைப்பு சட்டம் 150 முதலாவது பிரிவு மற்றும் நிதி பிரமாணம் 90 என்பதை சொல்லு. அப்ப நமக்கு இந்த கேள்வி என்னென்றால், திரட்டிய நிதியிலிருந்து பணத்தை விடுவிப்பதற்கு அதிகாரத்தை வழங்கும் போது நிதி அமைச்சரால் ஒப்பமிடுகின்ற ஆவணம் எப்பெயரால் அடையாளப்படுத்தப்படுகிறது? இதுதான் கேள்வி. அதுக்கு நான் விட சொல்ல போறோம், ஆணை சீட்டு அப்படின்னு நாங்க சொல்ல போறோம். ஆணை சீட்டு அப்படின்னு நாங்க சொல்ல போறோம். இந்த இடத்துல அந்த ஆணை சீட்டுகளை பற்றிய ஒரு சிறு குறிப்பையும் எழுதி வைத்துக் கொண்டால் அது இரண்டாவது மொழியுள்ள வருது. அது ஒரு இது சார்ந்த வேறொரு கேள்வி இருந்தாலும் இந்த இடத்திலே நாங்க அதை கற்றுக்கொள்ளும். அப்ப அது அப்ப இரண்டாவது மொழியுள்ள வாரது உங்களுக்கு இன்னும் புரியும். அதுதான் ஆணை. அப்ப ஆணை சீட்டு என்ன? இருக்கக்கூடிய ஒதுக்கத்தை விடுவிப்பதற்காக நிதி அமைச்சரால் ஒப்பமிட்டு வழங்குகின்ற பத்திரம். இந்த ஆணை சீட்டு நம்ம மொத்தத்தில அரசாங்கத்தினுடைய கொடுப்பனவுகளுக்காக விடுவிப்போம். அதுல நாங்க 4 வகையாக அரசாங்கத்தினுடைய கொடுப்பனவுகளை சொல்வோம். ஒன்று, வழங்கல் சேவை செலவு. வழங்கல் சேவை செலவு. இரண்டு, விசேட சட்ட சேவை செலவு. இது ரெண்டும் செலவு. மூன்றாவது இந்த வழங்கல் சேவைக்குள்ள வருகின்ற முற்பண செலவு. முற்பண செலவு என்று சொன்னாலும் முற்பண கொடுப்பனவும் நாம் முற்பண செலவு என்று சொல்லிக்கொள்வோம். நான்காவது மற்றும் ஒரு முற்பணம் தான் எதிர்பாராத பின்னிகழ்ச்சி நிதிய முற்பணம். இந்த நான்கு விடயங்களுக்காகத்தான் ஆணைச்சீட்டுகள் பிறப்பிக்கப்படுகின்றன என FR 90 நமக்கு சொல்லு. இந்த இடத்துல நான் ஆணைச்சீட்டை பற்றி விரிவாக கதைச்சு கொண்டு தான் நேரம் அதிகமா போயிடும் என்பதால் சுருக்கமா முடிச்சுக் கொள்வேன். வழங்கல் சேவை செலவுக்கு 3 ஆணைச்சீட்டுகளை பயன்படுத்துவோம். ஒன்று பொது என்கின்ற ஆணைச்சீட்டு, 2 தேவை பட்டியல், 3 விசேட ஆணைச்சீட்டு. இப்படி 3 ஆணைச்சீட்டுகளை வழங்கல் சேவை செலவுகளுக்கு பயன்படுத்திக் கொள்வோம். விசேட சட்ட சேவைக்கு விசேட சட்ட சேவை ஆணைச்சீட்டு என்பதையும், அதுபோல பிற்சேர்ப்பு விசேட சட்ட சேவை ஆணைச்சீட்டு என்பதையும் விசேட சட்ட சேவைக்காக பயன்படுத்திக் கொள்வோம். இதற்கு முற்பண ஆணைச்சீட்டை பயன்படுத்துவோம். முற்பண செலவுக்கு முற்பண ஆணைச்சீட்டை பயன்படுத்துவோம். இதற்கு எதிர்பாராத பின்னிகழ்ச்சி நிதிய அதே பெயர்ல பின்னிகழ்ச்சி நிதிய முற்பண ஆணைச்சீட்டை பயன்படுத்துவோம். எதிர்பாராத பின்னிகழ்ச்சி நிதிய முற்பண ஆணைச்சீட்டை நாங்க பயன்படுத்துவோம். இவைதான் மொத்தமாக இருக்கக்கூடிய 7 ஆணைச்சீட்டுகளும். வழங்கல் சேவை செலவுகளுக்கு 3 சக 1 4, விசேட சட்ட சேவை செலவுக்கு 2, எதிர்பாராத பின்னிகழ்ச்சி நிதியத்திற்கு 1. மொத்தமாக 7 ஆணைச்சீட்டுகள் பயன்படுத்துவோம். இந்த ஆணைச்சீட்டு மாத்திரம் நிதியாண்டு முடிவடைந்த பின்னரும் காலாவதி அடையாது. அப்ப இது காலாவதி அடையாத, காலாவதி அடையாத ஆணைச்சீட்டு.
என்றால் பொருள், நிதியாண்டு முடிவடைந்தால் இந்த 6 ஆணைச்சீட்டுகளுடைய செல்லுபடி முடிவடைந்து போயிரும். இந்த ஆணைச்சீட்டுடைய செல்லுபடி முடிவடைய வேணுமென்றில்லை, முடிவடையாம இருந்தால் அடுத்து வருகின்ற ஆண்டிலும் அது செல்லுபடி தன்மை கொண்டதாக இருக்கும். இதை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். கேட்ட கேள்விக்குரிய விட ஆணைச்சீட்டு. ஆணைச்சீட்டு தொடர்பாக சொல்ல வருவது அரசியலமைப்பு சட்டம் உறுப்புரை 150(1). அதில் நிதி அமைச்சர் ஒப்பமிடுவார். அப்படியாக ஒப்பமிடுகின்ற ஆணைச்சீட்டு வழங்கல் சேவை செலவுக்காக, விசேட சட்ட சேவை செலவுக்காக, முற்பண செலவுக்காக, எதிர்பாராத பின் நிகழ்ச்சி நிதியத்திலிருந்து முற்பணத்தை வழங்குவதற்காக என்பது புரிகிறோம். அதில் அந்த எதிர்பாராத பின் நிகழ்ச்சி நிதிய முற்பண ஆணைச்சீட்டு மாத்திரம் காலாவதி அடையாத நிதியாண்டு முடிவடைந்தவுடன், அதுவும் கட்டாயம் முடிவடையத்தான் வேண்டும் என்ற விதிவிலக்குட்பட்ட முடிவடையத்தான் வேண்டும் என்று இல்லாத ஒரு ஆணைச்சீட்டு என்கின்ற அந்த விவரத்தை நீங்க புரிஞ்சு கொண்டால் போதும். எதுக்க கொண்டா குயிக்கா கேட்டுக்கொள்ளுங்க, இல்லைன்னா அடுத்த கேள்வியை நோக்கி நகரப்போம்.